ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. கேள்வி கேட்கின்றார், குரு கிருபை என்பது என்ன? அதனால் ஆத்மா அனுபூதி எப்படி உண்டாகும்? பகவான், குரு என்பது ஆத்மா. சில வேளை மனிதன் உலக வாழ்வில் உள்ளத்தை கொண்டு திருப்தி அடையாமல் அதிருப்தி மேலிட்டு தன் ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக கடவுளை பூஜிக்கத் தொடங்குகிறான். அப்படி பூஜிக்கும் அவன் மனம் சுத்தமடைய ஆரம்பிக்கின்றது. உலக ஆசையை ஒவ்வொரு நிறைவேற்றிக் கொள்கிறான். அதற்கு மேலும் அவனுடைய பக்தி செல்கிறது. கடவுளையே அறிய வேண்டும் என்ற ஆசை உண்டாகிறது. அப்போது கடவுளின் திருவருள் அவனுக்கு உண்டாகிறது. கடவுளே குருவின் திருவுருவம் கொண்டு தன் பக்தனை கரையேற்ற வருகிறார். அவனுக்கு உண்மை என்ன என்பதை உணர்த்தி தம்முடைய உபதேசத்தாலும் தொடர்பாலும் அவனுக்கு சித்த சுத்தி உண்டாகும்படி செய்கின்றார். பக்தன் மனம் தூய்மை பெற்று உள்முகப்படுகிறது. தியானம் செய்கிறான். தியானத்தில் ஈடுபட மனம் பின்னும் சுத்தமடைந்து சிறிதும் சலனமற்று நிற்கின்றது. சனோலயம் ஏற்பட போது ஆத்ம தரிசனம் உண்டாகின்றது. குருவின் திருவருளால் இது கைகூடுகிறது. குரு வெளியிலும் இருக்கின்றார், உள்ளேயும் இருக்கின்றார். வெளியிலிருந்து மனம் உள்முகமாகும்படி தள்ளுகின்றார். உள்ளிருந்து மனதை தம் வசம் இழுத்து அமைதியை உண்டாக்குகின்றார். இதுதான் குரு கிருபை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.